செந்தில் பாலாஜி வழக்கில் திடீர் திருப்பம், ஜாமீன் அறிவிப்பு. அதாவது செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கில் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுத்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியும் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரியும் செந்தில் பாலாஜி தரப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பல்வேறு கட்டங்களாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் வழக்கை ஒத்திவைத்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் மேலும் அமலாக்கத்துறை தரப்பில் கால அவகாசம் கோரப்பட்டது. இதற்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. வாதாடுவதற்கு தயாராக இல்லை என்று கோரி இந்த வழக்கு விசாரணை தள்ளி வைக்க கோருவதை என்ன மாதிரியான செயல் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் காட்டமாக தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள விடாமல் தடுக்கும் வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. மேலும் 7 முறை இந்த வழக்கை எந்த காரணமின்றி அமலாக்கத்துறை ஒத்திவைக்க கோரிக்கை வைத்துள்ளதாகவும் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் வாதம் வைத்தனர். இதனை அடுத்து செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணை நாளை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மேலும் இந்த நிலையில் இந்த வழக்கில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு நாளையோ நாளை மறுநாளோ ஜாமீன் கிடைப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. இது குறித்து தகவல்கள் நீதிமன்றம் வளாகத்தில் தற்போது வெளியாகி திமுகவினரை கடும் சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.